ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி வீடெல்லாம் கழுவி, கார் பார்க்கெலாம் கழுவி, செடிக்கெல்லாம் தண்ணி விட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜை சாமான் விளக்கலான்னு போய் பார்த்தா அதில் இது இல்லை, என்ன லெமன் இல்லை. சரி தம்பி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 சாத்துக்குடி எடுத்து ஜூஸ் புழிஞ்சி ஃப்ரிட்ஜில் போட்டோன்னா காலையில் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்க கரெக்டாக இருக்கும்ன்ட்டு புழிய ஆரம்பிச்சிட்டேன். புழிஞ்சிட்டு ஒரு பக்கம் டீ வந்துட்டு வச்சேன். பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ அதனால் டீ போட்டுடலாம், காஃபி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டு அப்படியே கொதிக்க வச்சுட்டு சாத்துக்குடி புழிய ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாத்துக்குடியை புழிஞ்சி அதை ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ண மாட்டேன். அந்த அந்த கொட்டை சீடெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அந்த பல்ப்ஸோடையே போட்டுருவேன், பாட்டிலில் ஊற்றிடுவேன். சீடை மட்டும் எடுத்துருவேன். போட்டுட்டு அதில் ஒரு 2-3 ஸ்பூன் நன்னாரி சர்பத், ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டில் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக போடுவேன். 3 சாத்துக்குடி தான் போடுவேன். மீதி தண்ணி ஊற்றிப்பேன். ரெண்டு ஸ்பூனு இல்லை 2 மூடி வந்துட்டு நன்னாரி சர்பத் இருக்கு இல்லையா, அதுவும் ஊற்றிப்பேன். கொஞ்சம் உப்பு போடுவேன். பாக்கி சர்க்கரை, சுகர், ஒயிட் சுகர் தான் போடுவேன். இந்த மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு ஊற்றிட்டு ஒரு கால் பாட்டிலுக்கு மேலே வந்துடும். ஒரு 3 இதுவும் பெருசு பெருசாக தான் இருந்தது அது சாத்துக்குடி. ஸோ பேலன்ஸ் தண்ணி, சர்க்கரை, உப்பு கொஞ்சமாக. அப்போ தான் வந்து உப்பு வந்து எல்லா ஸ்வீட்டுக்கும் கொஞ்சோண்டு போட்டால் தான் வந்துட்டு அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா ஸ்வீட்டாக நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் எல்லா ஸ்வீட்டுக்குமே கொஞ்சம் போடுறது. அதே மாதிரி ஜூஸுக்கும் அப்படி தான், சேம் தான். ஸோ நன்னாரி சர்பத்தும் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறதுனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஸ்கூலுக்கு வந்து அன்னாசி பழம் ஜூஸ் கொடுத்துருந்தேன், தயிர் சாதம், வெண்டைக்காய் பொரியல் கொடுத்துருந்தேன். ஸோ நாளைக்கு இதுதான் 3 பழம் மட்டும், 4 இருந்துச்சு. பாப்பா ஒன்று உரித்து சாப்பிட்டுட்டா. பாக்கி 3ஐயும் போட்டோம்னா 2 பேருக்கும் ஸ்கூலுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கம் டீ கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி தட்டி போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு டீ கொதிக்க வச்சுருக்கேன். இன்றைக்கி டீ குடிக்கலான்னு ஒரு ஃபீல் ஆச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி. அப்புறம் வந்துட்டு நேற்று எலி மேட் வாங்க போயிருந்தேன். ஸோ இதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு 7 ஸ்பூன் போடுவேன் நான் ஒயிட் சுகரு. அது வந்துட்டு கரெக்டாக இருக்கும் 1 லிட்டர் பாட்டிலுக்கு. என்ன ஜூஸாக இருந்தாலும் 1 லிட்டர் பாட்டிலுக்கு 7 ஸ்பூன் போடுவேன். கரெக்டாக இருக்கும் ஜூஸு. அதாவது சுகர் வந்து ஜூஸுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். எங்கள் ஸ்பூன் வந்து மரக்கரண்டி, ஸோ மர ஸ்பூனு, அதனால அது வந்து நிறைய இருக்கும். ஐயோ இவ்வளோ போடுறீங்கலாம் சொல்லக்கூடாது. உப்பு கொஞ்சம் ஒரு 2 சிட்டிகை மட்டும் போட்டேன், நிறையெல்லாம் வராது அது. இது நன்னாரி சர்பத்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதும். அதில் வந்து சுகர் வேறு இருக்கும். அந்த நன்னாரி சர்பத் போடும்போது நம்ம சுகரே ஊற்ற வேண்டாம், சுகரே போட வேண்டாம். அது தனியாக போடும்போது. இது ஆல்ரெடி சாத்துக்குடி ஜூஸுன்றதுனால கொஞ்சம் சுகர் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். அவ்வளோதான். இந்த அடியில் இருக்கிற பவுல் வந்து அதுலேருந்து ஜூஸ் புளியறதுலேருந்து ஊற்றும் போது கீழே ஊற்றும் இல்லையா, அதனால் வச்சுருந்தேன். ஸோ அதுலேயும் இருந்தது. அப்படியே கழுவிட்டு ப்யூரிஃபையரில் டேரெக்டாகவே தண்ணி பிடிச்சிட்டேன். தண்ணி பிடிச்சிட்டு பாப்பா சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கு. அவளும் சாத்துக்குடி தான் உரிச்சு கொடுத்துருந்தேன், சாப்பிட்டா.
அவ்வளோதான். ஒரு குலுக்க குலுக்கிட்டு மூடியை நல்லா டைட் பண்ணி மூடிட்டு கொண்டு போய் அதில் பல்ப்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. நான் புழிஞ்சதெல்லாம் ஃபில்டரே நான் பண்ண மாட்டேன். இதெல்லாம் என்ன சாத்துக்குடி ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ண மாட்டேன். அந்த பல்ப்ஸோடையே அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டுட்டோம்னா காலையில் எடுத்து ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம். ஸோ டீ போடலாம் வாங்க. டீ ஆல்ரெடி கொதிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த தோலெல்லாம் எடுத்து அந்த சிங்க்குக்கிட்ட இருக்கிற அந்த வாட்டர் மக்கு இருக்கு இல்லையா, அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு உடனே இதில் டீ கொதிச்சிட்டு இருந்தது. பேலன்ஸ் காலையிலேருந்து போட்ட பால் தான் இது. பேலன்ஸ் பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டீயே போட்டுட்டேன். கொதிக்குது. கொஞ்சம் இஞ்சி இப்போ தான் தட்டி போட்டேன். கொதிச்சதுக்கப்புறம் இஞ்சி 2 ஏலக்காய். ஸோ கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு பிஸ்கெட்டு பார்த்தா பிஸ்கெட்டு இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஓடி போய் பாப்பா ஒரு சின்ன பிஸ்கெட் பாக்கெட்னாவது வாங்கிட்டு வாம்மா, வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். போய் அவள் வாங்கிட்டு வந்தா. அப்படியே ஒரு 4 பிஸ்கெட்டை வச்சுக்கிட்டு நானும் பாப்பாவும் மட்டும் குடித்தோம். தம்பிக்கு டீ வடிகட்டி வச்சுருக்கேன். அவன் வந்தால் லைட்டாக சூடு பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டீ அமேசிங்காக இருந்துச்சு. ஏலக்காவும் இஞ்சும் தட்டி போட்டிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருந்தது. நைட்டெல்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லை எனக்கு. கிட்டத்தட்ட 1 வீக்காகவே ரொம்ப உடம்பு முடியல. 1 வீக்காவா தாண்டியே ஆகுது, என்னன்னு தெரியல. உடம்பு லோ பிபி ஆகுது, நிறைய பயங்கரமாக ஹெட்டேக்கு, ஒரு மாதிரி பயங்கரமாக வலிக்குது. அதோட தண்ணி நைட்டெல்லாம் சளி பிடிச்சிட்டு ஃபீவரு, கோல்டு, முடியல சுத்தமாக அப்படியே. அதனால் இஞ்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தட்டி போட்டு குடிக்கலாம், காஃபி வேண்டாம் டீ குடிக்கலாம்னு தோணுச்சு. சரின்னு ஒரு ஆத்தாத்தி பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு நானும் கொடுத்துட்டு டீயே குடித்தேன். குடித்த உடனே அப்படியே காதெல்லாம் ஓப்பன் ஆகிற மாதிரி நல்லா இருந்துச்சு. அடைச்சி போய் கிடக்குற மாதிரி இருந்தது காதெல்லாம். ஸோ அப்படியே குடிச்சிட்டு மேலே துணி காய வைக்க போனேன்னா, நேற்று பாண்டியன் ஸ்டோர் போயிருந்தோம். எலி காருக்குள்ளே பூந்துருச்சு. ஸோ அதனால் எலி மேட் ஒன்று வாங்கிட்டு வரலான்னு போனேன். போயிட்டு வரும்போது என் ஃபோனு வந்து டிஸ்பிளே உடஞ்சிடுச்சு. எங்கேயும் கீழெல்லாம் போடல, வண்டிக்குள்ளே வச்சுட்டு வந்தது தான். சரின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே ரெடி பண்ண போனேன். வர வழியில் சென்னை சில்க்ஸ் கிட்ட ரோஸ்மெரி செடி விற்றுட்டு இருந்தாங்க. அதை வாங்கினேன். ஒன்று வாங்கலாம், இப்போ போய் வாங்குறோமே, இனிமேல் இதை வச்சு கிளப்புறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு நினச்சிட்டே சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா அந்த பாட்டோடையே கொடுத்தாங்க. அவ்வளோதான். டீ வடிகட்டியாச்சு. கொஞ்சமாக தான் பாப்பாவுக்கு கொடுப்பேன். நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செடியை எடுத்தேன். அந்த செடி வாங்கும்போது சொன்னாங்க, அந்த செடி வந்துட்டு நிறைய விஷயம் பேசினாங்க அந்த செடியை பற்றி. ஒரு 2 நார்த் இண்டியன்ஸு. அதில் ஒரு விஷயம், அந்த பூ செடி வைக்கிறவங்களும் அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு நைட்டில் பியூரிஃபையர் தண்ணி, வெறும் தண்ணி 2 டம்ளர் ஊற்றினா போதுமா. அப்போ வந்து அதை நுனியெல்லாம் அப்படி கிள்ளணும்னா அந்த நுனியிலேருந்து 4-5 கிளை வெடிக்குமா. அதுக்கு தண்ணி ஊற்றும் போது அது வந்து விஷ் பண்ணுமா, நம்மளை நம்ம ப்ளஸ் பண்ணுமா அது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. என்னடா சொல்கிறீங்க, இப்படிலாமா நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்கிட்டு வந்து ஹாப்பியாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. நைட்டு நான் ஊற்றுறேன் நீ ஊற்றுறேன்னு என் பொண்ணுங்க என் பையனும் ஊற்றிட்டு இருந்தாங்க. Thank you, bye bye.